ரோகிணி வந்துட்டு மனோஜோட மனசை எப்படியாவது மாற்றி நம்ம நம்ம கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரணும். இல்லைன்னா மனோஜ் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம கூட ஒட்டவே மாட்டாரு, இன்னமும் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு தானே நம்மளை கீழே படுக்க வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு ரோகிணி வந்துட்டு ஹனிமூன் போகலாம் அப்படிங்கிற பிளான் எடுக்கிறாங்க. அப்போ மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, அப்போ அதுக்கு காசு என்ன பண்ணுறது அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. அதெல்லாம் பார்த்துக்கலாம், நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி இப்போ வேண்டாமே, அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே, என்ன ரோகிணி, என்ன மனோஜ் என்ன இப்படியே சொல்லிட்டு இருக்கிற, உன் அம்மா கேட்ட உடனே ஏன் எதுக்குன்னு கேட்காம 10,000 ரூபா கொடுத்தே ஆகணும்னு சொன்னே இல்லை, நான் உன் பொண்டாட்டி, நான் என்ன சொன்னாலும் நீ செஞ்சுதான் ஆகணும், நம்ம கொஞ்ச நாள் கூட லைஃப்பை சந்தோஷமா வாழ முடியாது போல அப்படின்னு சொல்லி ரோகிணி கோவப்படுறாங்க. உடனே மனோஜ் இருந்துக்கிட்டு, கோவப்படாத, அதுக்கு நிறைய செலவாகும் ரோகிணி, அதான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, அது எவ்வளோ ஆனாலும் நம்ம பார்த்துக்கலாம், புரியுதா, உங்கள் அம்மா கிட்ட எங்கே நாங்கள் போகிறத மட்டும் சொல்லிட்டு வா, கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வா, டிக்கெட்லாம் புக் பண்ணல, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பனா சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எங்கள் விஜயா கிட்ட சொல்கிறாங்க. மனோஜ் இப்படி சொன்ன உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னடா அவ கூட போய் ஹனிமூன் போகணுங்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா அவ தானம்மா என் பொண்டாட்டி, அவளை தாம்மா கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே என்னடா நக்கலா, அவ உன்னை என்ன மாற்ற பார்க்குறாளா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அம்மா இதில் என்னம்மா இருக்குது, ஃப்ரெண்டெல்லாம் போகிறாங்கம்மா, அப்போது நான் மட்டும் தனியாக போனால் நல்லாவாம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாரு. சரி சரி போயிட்டு வா, ஆனால் ஒன்று, இங்கே எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் அங்கே இருக்கணும், புரிஞ்சுதாடா அப்படின்னு கேட்க உடனே சரின்னு சொல்லிடுறாங்க. இவங்க ஹனிமூன் போன உடனே மீனா வந்து அதை பார்த்துட்டு இருக்கிறத முத்து பார்க்குறாரு. நம்ம தான் எங்கேயுமே போகலை அப்படிங்கிற மாதிரி மீனா ஃபீல் பண்ணுவாளோ அப்படின்னு நினச்ச முத்து வந்துட்டு அன்னைக்கு முழுவதுமேவும் அவங்க அப்பா, அதாவது அங்கே ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, செல்வத்துக்கிட்ட, செல்வம் இன்னைக்கு வந்து நான் மீனாவை கூட்டிக்கிட்டு வெளியில் போயிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி போயிட்டு வா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எங்கள் முத்துவும் மீனாவும் சேர்ந்து எங்கள் கோயிலுக்கு போகிறாங்க. அப்புறம் அங்கே எங்கேன்னு நிறைய இடத்துக்கு முத்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ தான் மீனா வந்துட்டு, என்னங்க நீங்கள் எங்கெல்லாம் புதுசாக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் நானும் பூ கொடுக்க முடியல, நீங்களும் எதுவும் சவாரிக்கு போகலை, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்க, உடனே முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, ஹனிமூன் வந்துட்டு போகிறதெல்லாம் நம்ம சவாரி போகணும் செய்யணும், அதனால் ஹனிமூன் போகிறதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வருமோ என்னமோ எனக்கு தெரியல, இருந்தாலும் நீ ரொம்ப ஆசைப்படுவியே அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா அங்கே பார்லர் அம்மாவும் மனோஜும் போனாங்கல்ல, அப்போ உன் முகம் ரொம்ப வாடி போயிருந்துச்சு, சரி அந்த அளவுக்கு இல்லாட்டியாலும் நம்ம எப்படியாவது உன்னை இந்த இடத்துக்கு கூட என்னால் கூட்டிகிட்டு வர முடியாதா, வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே தானே இருக்கிறோம், ஒரு நாளாவது நீ சந்தோஷமாக இருக்கட்டுமேனு தான் உன்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகலான்னு முடிவு பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன், வா நம்ம இன்னும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலான்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு அதெல்லாம் எந்த வருத்தமும் கிடையாது, இங்கே இருந்தால் ஏன் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாதா என்ன, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலே போதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க.
அப்போ ஒரு பாட்டியையும் தாத்தாவையும் பார்க்குறாங்க. அந்த பாட்டியும் தாத்தாவும் கோயிலில் இருக்கிறத சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே செருப்பு கடை போட்டு தைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே பக்கத்தில் போய் பார்த்தா அந்த பாட்டி தாத்தாவும் ஏற்கனவே முத்து மீனாவுக்கு தெரிஞ்ச அதே பாட்டி தாத்தாவாக தான் இருக்காங்க. என்ன பாட்டி எங்களை அடையாளம் தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து நீயாப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் பாட்டி, நீங்கள் என்ன இங்கே சொந்தக்காரவங்க வீட்டில் இருக்கிறதா தானே சொன்னீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாம்ப்பா, எத்தனை நாளைக்குப்பா அவங்களையே கஷ்டப்படுத்துறது, அதனால தான்ப்பா மனசு கேட்கல. சரி நம்மளுக்கு நல்லா தானே இருக்குது அப்படின்னு இங்கே தான்ப்பா செருப்பு கடை போட்டிருக்கிறோம், ஏதோ அதில் வர வருமானத்தில் ஏதோ ஒன்று பண்ணலாம் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் காலையிலையும் சாயந்தரமும் கோயிலில் அன்னதானம் போடுவாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இங்கேயே காலத்தை ஓட்டிடுறோம்ப்பா, நம்மளால மற்றவங்களுக்கு எதுக்குப்பா கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கோயிலுக்கு கோகிலாவும் கோகிலாவோட புருஷனும் வந்திருக்காங்க. அப்போ முத்து வந்துட்டு வெளியில் போய் பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு பாட்டி தாத்தாவும் நீங்கள் 100 வருஷத்துக்கு நல்லா இருப்பீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி தாத்தாவும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. உடனேவும் இங்கே வந்துட்டு பாட்டி நாங்கள் அடிக்கடி இனிமேல் இங்கே வரோம் அப்படின்னு சொல்ல, ஆ வாங்க தாயே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதையெல்லாம் பார்த்த உடனே எங்கிட்ட திரும்பி பார்த்தா கோகிலா நிற்கிறாங்க. உடனே யார் இவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி கோகிலா கேட்குறாங்க. இல்லை, அது வந்து ஏற்கனவே முன்னாடி அருணுக்கும் எனக்கும் சண்டை வந்துச்சுன்னு சண்டை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, அது வந்து இங்கே ஆரம்பிச்சது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, இவங்க வந்து ரோட்டு ஓரத்தில் பொழப்புக்காக கடை வச்சுருந்தாங்க, செப்பல் கடை, அதாவது தச்சு இது மாதிரி கொடுக்கறதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து அருண் வந்து ரோட்டு ஓரத்தில் இருக்கவங்களா எல்லாரும் எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ பாட்டி போயிட்டு வேற வழி இல்லாமல் அருணோட காலில் விழுந்து கெஞ்சினாங்க. அதனால பிடிச்சி தள்ளி விட்டுட்டாரு. அப்போ தான் எனக்கு கோவம் வந்து அவர் சட்டையை பிடிச்சி அடிச்சிட்டேன். அதனால் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவருக்கு என் மேலே கோவம் போகவே இல்லை. அந்த இது இங்கே தான் ஆரம்பிச்சுது. ஆனாலும் இவங்க வயசானவங்க, இந்த தொழிலை விட்டு அவங்களுக்கு வேற எது தெரியும், அதான் நான் அப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பண்ணது சரிதான் முத்து, ஆனால் அதாவது அருண் சொன்னையில அவர் தான் ரொம்ப ஓவராக பண்ணிட்டாரு, வயசானவங்களை போய் இப்படி பிடிச்சி தள்ளி விடலாமா? இப்போ கூட இவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருந்தீங்களே, நீங்கள் செய்கிற உதவியெல்லாம் வீடியோ மூலமாக எடுத்து போடலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அப்படியெல்லாம் எங்களுக்கு உடன்பாடே இல்லை, அதில் இதில் என்னங்க இருக்குது, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க பிடிச்சவங்க அப்புறம் பிடிக்காதவங்கன்னு எல்லாத்துக்குமே உதவி செய்கிறோம், அதை நம்மளோடய வச்சுக்கிட்டா பத்தலையா, இல்லை வீடியோ எடுத்து நான் உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன்னு போட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே இருந்துக்கிட்டு உங்களுக்கு இருந்தாலும் ரொம்ப நல்ல மனசுப்பா, உங்கள் அம்மா அப்படி இருந்தாலும் நீங்கள் உங்கள் குணத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கிறீங்க, ரொம்ப எல்லாருக்கும் உதவி பண்ணுறீங்க, உங்கள் அம்மா செய்யாததுக்காக என் டாக்டர் பட்டத்தை எதிர்பார்த்து நடித்து வீடியோ போட்டாங்க, ஆனால் நீங்கள் உதவி செஞ்சுட்டு எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்குங்க அப்படின்னு முத்து மீனாவும் சொல்ல, இல்லைப்பா உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறது தான் சரி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே அவங்க இருந்துக்கிட்டு, நான் சொல்கிறத கேளுங்கப்பா, ஏன்னா உங்களை பார்த்து 4 பேர் கற்றுக்கணும் இல்லையா, உங்களை பார்த்து உதவி செய்யறதுக்காக அவங்களும் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது நீங்கள் நல்லது தானே பண்ணுறீங்க, அதுக்கு கொடுக்கறதுல தப்பு இல்லைல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனேவோ எங்கள் பாட்டி தாத்தாவும் இருந்துக்கிட்டு, ஆமாங்க, அதாவது எனக்கு என் பிள்ளையா நினைக்கிறேன், இவங்க 2 பேர்த்தையும் என் பிள்ளையா நினைக்கிறேங்க, அம்புட்டு ரொம்ப நல்லவங்க, இந்த காலத்தில் யாருங்க தெரியாதவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, ஆனால் ரொம்ப 2 பேரும் தங்கமான பிள்ளைங்க, எங்களை பார்த்ததுலேருந்தேவும் சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுலேருந்து எங்களை அப்படி கவனிக்கிறதுலேருந்து இவங்க 2 பேரும் அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, நீங்கள் நினச்சதே உங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி இங்கே சொன்ன உடனே, அப்புறம் என்னப்பா முத்து, நீங்கள் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு இதை கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. சரிப்பா நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா கிட்ட பார்த்துட்டு பணத்தையும் கொஞ்சம் கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்க செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. முத்து மீனா கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் ஏற்கனவே ஒரு பாட்டி தாத்தாவை பார்த்தோம்லப்பா, செருப்பு தைச்சிட்டு கூட இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, அவங்கள நாங்கள் இன்னைக்கு கோயிலில் பார்த்தோம்ப்பா, அவங்க வந்து சொந்தக்காரவங்க வீட்டில் அதிக நாள் இருக்கிறது கஷ்டமாக இருந்திருக்கும் போல், அதனால் செருப்பு கடை போட்டு அங்கேயே அவங்களோட இதை பார்த்துட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுவும் நல்ல விஷயம் தானே முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயம்தான்ப்பா, ஆனாலுமேவோ அவங்கள பார்க்க கஷ்டமாக இருந்ததுப்பா அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் அவங்களே கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இங்கே பாருங்க, இது ஒன்றும் வீடு தான், வேற எதுவும் கிடையாது, கண்டவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்டுற போகிறான், அப்புறம் அவ்வளோதான், நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இப்போ மட்டும் நீ என்ன மனுஷியாவா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க நீங்களும் சேர்ந்துக்கிட்டு நக்கல் பண்ணுறீங்க, என்னை பார்த்தா பின்ன எப்படி தெரியுது? விஜயா நீ முதல்ல அமைதியாக இருக்கியா? இப்போ என்ன அவங்க கூட்டிகிட்டு வர்றேன் நான் சொன்னாங்க. ஏங்க அடுத்த வார்த்தை அதுதான் வரும், அதனால தான் நான் இப்படி சொன்னேன், நான் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை, வேணா கேட்டு பாருங்க, இங்கே தான் கூட்டிகிட்டு வரலான்னு இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு, அப்பா நான் கூட்டிகிட்டு வர்றதா இருந்திருந்தா நான் பார்த்த உடனேயே கூட்டிகிட்டு வந்திருப்பேன், யாரை பற்றி யோசிச்சிருக்க மாட்டேன், அம்மா மாதிரி அம்மா என்ன சொல்லுவாங்க இதை பற்றிலாம் யோசிச்சிருக்கவே மாட்டேன், கூட்டிகிட்டு வந்திருப்பேன். ஆனால் அவங்க இங்கே வந்து கஷ்டப்படுறத விட அங்கே இருக்கிறதே அவங்களுக்கு நல்லதுப்பா. இவங்க வந்து திட்டி திட்டி ஒரு வா சோறு போடுறதுக்கு அதுக்கு அவங்க அங்கேருந்தேவும் நாங்களே போய் பார்த்துட்டு கடையிலையோ எங்கேயோ சாப்பாடு வாங்கி கொடுத்தோன்னா வயிறார நிம்மதியாக சாப்பிடுவாங்க. அப்புறம் அவங்க வாழ்த்துன நம்மளை சாபம் விடுற மாதிரி பண்ணிடக்கூடாதுல்ல, அதாவது அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் அம்மா பண்ணுற டார்ச்சர் அந்த மாதிரி இருக்கும், எனக்கு தெரியாத அப்பா அவங்கள எங்கே இது பண்ணணும்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், கண்டவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்தா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு எங்கள் விஜயா சொல்லிட்டு போகிறாங்க. அவ கிடக்குறாமா, எப்படி இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ரொம்ப நல்லா இருக்காங்க மாமா, என்ன இந்த வயசுல கூட உழைச்சி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, இந்த வயசில் அடுத்தவங்க வீட்டில் படுத்துட்டு சாப்பிட்றத விட உழைச்சி சாப்பிட்றது நல்லதுன்னு நினைக்கிறாங்க மாமா அப்படின்னு சொல்ல, அப்படிதாம்மா இருக்கணும், யாருக்கும் தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீடு தேடி கோகிலாவும் கோகிலாவோட ஹஸ்பண்டும் வராங்க. வந்த உடனே இங்கே வந்துட்டு விஜயா வந்துட்டு வெளியில் வராங்க. யாரோ வந்திருக்காங்க, பேச்சு சத்தம் கேட்குதேன்னு சொல்லி வந்த உடனே விஜயா பார்த்துட்டு அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. கோகிலா இருந்துக்கிட்டு முத்துவுக்கும் மீனாவுக்கும் டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறதா எங்கள் முத்து மீனா கிட்ட சொல்ல, உடனே அவங்க இருந்துக்கிட்டு நாங்கள் தான் அங்கேயே வேண்டான்னு சொல்லிட்டோம் இல்லைங்க அப்படின்னு சொல்ல, இவர் தான் உங்கள் அப்பாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இவர் தான் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அம்மாவை தான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அண்ணாமலைகிட்ட வந்துட்டு இங்கே பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப உதவி பண்ணுறாங்க, எதையுமே எதிர்பார்க்காம உதவி பண்ணுறாங்க, இவங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கிறது தானங்க நல்லது அப்படின்னு சொல்ல, அப்போ பார்வதியமும் இங்கே அவங்க கோகிலாங்கிறவங்க ஃபோன் போட்டு விஜயா வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. விஜயாவும் வீட்டுக்கு பார்வதியும் வந்துடுறாங்க. வந்த உடனே கோகிலா, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துட்டேன், முத்து மீனாவும் ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு நீங்கள் யோசிக்காமல் டாக்டர் பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, உடனே இவளை பாரு, டாக்டர் பட்டம் நம்மளுக்கு வாங்கி தரேன்னு சொல்லும்போது எம்புட்டு இதாக பண்ணுனா, இப்போ பாரு முத்து மீனாவுக்கும் இது பண்ணிட்டு உட்காந்துருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்வதியை திட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. பார்வதியை திட்டின உடனே பார்வதி அப்படியே தலையை கீழே போட்டுக்க முத்துவுக்கு மீனாவுக்கும் டாக்டர் பட்டத்தை கொடுத்து அங்கே விஜயாவுக்கு வயித்தெரிச்சலை கொடுக்குறாங்க. விஜயா வந்துட்டு நம்ம ஆசைப்பட்டது இந்த பூக்கற்றவளுக்கு வருது பாரு அப்படின்னு சொல்லி அப்படியே புலம்புறாங்க. உடனே இந்த பக்கம் அண்ணாமலைகிட்ட வந்துட்டு இங்கே பாருங்க, உங்கள் புள்ளையும் உங்கள் மருமகளும் நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப உதவி பண்ணுறாங்க, இப்படிப்பட்டது இன்னும் 4 பேர்த்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டாக்டர் பட்டமேவும். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? உங்கள் இந்த காலத்தில் யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் உங்கள் புள்ள தன்னோட அதாவது தான் பொண்டாட்டியோட தங்கச்சி புருஷன் நம்மளை பற்றி நம்மளுக்கும் அவருக்கும் சண்டை, அதனால் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலான்னு சொல்லிட்டு இவர் செஞ்ச உதவியை மறைச்சு அவர் தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னொரு மனசு வேணும் இல்லைங்க. கோயிலில் அவங்களோட கடை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் என் புருஷன் தான் அங்கே வந்து இதாக இருக்கிறாரு, அதனால் கார்பரேஷன் எடுத்துகிட்டு போன உடனே இவர் என் புருஷன்கிட்ட தான் வந்து கேட்டாங்க. அவர்கிட்ட நான் தான் சொன்னேன், முத்து ரொம்ப நல்ல பையன், அவங்க அம்மாவையே காட்டி கொடுத்தாலு தப்பு செஞ்ச உடனே, அதனால் தீர விசாரித்து செய்யுங்கன்னு சொன்னேன். அவர் தான் பூக்கடை வந்து எதனால் போச்சு அப்படிங்கிறத நிரூபித்தாரு. நிரூபித்த உடனேமேவோ நானும் சரின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கடையை வந்து திருப்பி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா தான் அங்கே வந்துட்டு அந்த கடையை வந்து கொண்டு வந்து வச்சாங்க. ஆனால் தான் செஞ்சதை வந்து இன்னொருத்தர் செஞ்சதா சொல்ல சொல்கிறது எவ்வளோ பெரிய மனசு வேணும் அவங்களுக்கு. அதையெல்லாம் பார்க்கும்போது உங்கள் பிள்ளைக்கு கொடுக்கறதுல தப்பே இல்லைன்னு தோணுச்சு. ரொம்ப நல்லா பிள்ளைய வளர்த்துருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலைக்கிட்டையும் விஜயா கிட்டையும் சொல்லிட்டு சரிம்மா அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.